ஸோ இப்போ அடுத்த வெரைட்டி வந்து இங்கே 21 by 21 21, அதுலேயும் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 வெரைட்டி. இமாபாசந்த், அல்ஃபோன்சா, பங்கனப்பள்ளி, கேசரு, மல்லிகா, சின்னரசம், பெத்தரசம், மல்கோவா, செந்தூரா, அப்புறம் வந்து தசேரி, கோட்டூர் கோணம், கோத்தப்பள்ளி கோப்ரே, இந்த மாதிரி இத்தனை வெரைட்டியும் இருக்குது. ஸோ இதெல்லாமே பாருங்கள். இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெரைட்டி வந்து மல்லிகா. நல்லா உங்களுக்கு வந்து நல்லா புஷ்ஷாக, நல்லா க்ரீனிஷாக, நல்லா சூப்பராக இருக்குது இந்த வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து 1000 ருபீஸ். நமக்கு வந்து பங்கனப்பள்ளி மட்டும் உங்களுக்கு 900 கொடுக்குறேன். மற்ற எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு 1000, 1500 வரைக்கும் போகும். ஸோ அடுத்து இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வந்து பங்கனப்பள்ளி. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட் தெரியுதுன்னு. நினைக்கிறேன்னா இது என்னோட நமக்கு நம்மளோட ஹைட்டாக இருக்குது. ஸோ இது வந்து பங்கனப்பள்ளி ஸ்டெம்மெல்லாம் வந்து நல்லா தடிமனாக நல்லா பெருசாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து எவ்வளோ லாட்டாக வேணாலும் எடுத்து கொடுக்குறேன். ஸோ அடுத்து இதெல்லாம் இங்கே பார்த்துட்டு இருக்க வெரைட்டி எல்லாமே மல்லிகா. அப்புறம் வந்து இந்த பக்கம் அல்ஃபோன்ஸா இருக்குது. ஸோ இந்த பக்கம் வெரைட்டி வந்து அல்ஃபோன்சா வெரைட்டி இருக்குது. அப்படியே பார்க்கலாம், அடுத்த வெரைட்டி பார்க்கலாம்.